பண்ண தெரியும். இதனாலதான் 9 கிரகங்களுக்கு வந்து ஒரு இடத்துல சரியா வருது, ஒரு இடத்துல தவறா வருது. பட் பேலன்ஸ் ஏரியா அப்படி சொல்லவே சொல்லாது. பேலன்ஸ் ஏரியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் நல்லா இருக்கணும், பொருளாதாரம் நல்லா இருக்கும். உயிர்காரங்கள் வேலை செய்யுதுன்னா பொருளாதார ரீதியா அடிப்படுவீங்க. அப்படிங்க சார், நான் வேலைக்கு போயிருக்கேன், பிரச்சனை வராது. கண்டிப்பா வேலைக்கு போற வரைக்கும் அடிமை வேலை, உயிர்காரங்களும் அடிமைத்தனத்தை சொல்லும், பொருளாதாரங்கள் எல்லாமே முதலாளித்துவத்தை சொல்லும். அப்போ நான் பிசினஸ் ஆகக்கூடியவங்க தான் அந்த நிர்வாக பொறுப்பை எடுத்துக்கணும்னு நம்ம சொல்லுவோம். சில பேர் என்ன கேட்பாங்கன்னா, சார் நான் வந்து என் மனைவி பேர்ல பண்ணலான்னு இருக்கேன், அப்ப நல்லா இருக்கும்னா நல்லா இருக்காது. உங்க மனைவியோட ஜாதகம் பேசும், ஆனா முடிவெடுக்கிறது நீங்களாக இருந்தால் கண்டிப்பா மைனஸ். உங்க மனைவி டைம் நல்லா இருக்கலாம், ஆனா முடிவு நீங்கன்னா உங்க மனைவி சேர்ந்து மைனஸ் ஆவாங்க. அப்படின்னா என்ன பண்ணணும்னா, உங்க மனைவி சொல்வதை நீங்கள் கேட்கணும். உங்க மனைவி சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, சார் இப்ப வேண்டாம், அடுத்ததா பாத்துக்கலாம், இந்த ஆர்டர் வேண்டாம், அடுத்த ஆர்டர் பண்ணிக்கலாம், சின்னதா பண்ணுவோம், பெருசா வேண்டாம் அப்படிங்கிறத அவங்க சொல்லும் பொழுது அதை அக்செப்ட் பண்றீங்க இல்லையா, அப்பதான் நீங்க ஜெயிக்க முடியும். முடிவு நான் எடுப்பேன், ஆனா பேர் மட்டும் எங்க மனைவியோட பேரு, நான் ஏன் ஜெயிக்கலன்னு கேட்டீங்கன்னா ஒண்ணும் பண்ண, முடிவு எடுக்கிறவங்க தான் தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடியவர். அப்ப அந்த தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடியவங்களுடைய ஜாதகம் தான் ஒரு கம்பெனிக்கு மிகப்பெரிய ஒரு வேலையை செய்யும். ஸோ இதை புரிஞ்சிட்டீங்கன்னா இப்ப ஜாதகம் பார்க்கக்கூடிய முறை ஈஸியாக இருக்கும். ஏன் இவ்வளவு ஒரு விளக்கத்தை கொடுக்குறேன்னா, இந்த விளக்கங்கள் இல்லாமல் ஒரு ஜாதகத்தை அணுகவே முடியாது. சில பேர் என் பையன் பேர்ல பண்ணலாமான்னு கேட்பாங்க, சில பேர் எங்க அம்மா அப்பா பேர்ல ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்பாங்க. அந்த ஜாதகங்கள் தான் பேசும். முடிவு எடுக்கக்கூடிய ஜாதகம் ஒரு நிர்வாகத்தினை முடிவு செய்யும். இப்ப வந்து பாருங்க, ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ணுவார். கல்யாணம் பண்ண உடனே பிசினஸ் ரீதியா அடி வாங்குவாங்க. வேலையை விட்டவங்க நிறைய பேர், வேலை போனவங்க நிறைய பேர். ஏன்னா ஏழாம் பாவம் இல்ல ஏழாம் இடத்துல இன்னொரு கிரகம் திசை நடத்தால், அல்லது ஏதோ திருமணத்தை செய்யக்கூடிய கிரகங்கள் ஒரு வேலையை செய்யுதுன்னா, திருமண வாழ்க்கையில் அது உயிர் கிரகமாக இருந்து உயிர் ராசியாகவே அது வேலை செய்யுதுன்னா பொருளாதார ரீதியான சிக்கல்கள் வரும். குறிப்பா வந்து 10ஆம் இடத்துக்கு 10க்கு 7, அதே போல 10க்கு 4 இதெல்லாம் வேலை செய்யக்கூடாது. செஞ்சா கண்டிப்பா பொருளாதார ரீதியான ஒரு லாஸ், உறவுக்காரர்கள் மேம்பட்டுரும். நிறைய பேர் பாருங்க, திருமணத்துக்கு அப்புறம் எனக்கு வந்து பொருளாதார லாஸ் ஆச்சுன்னு சொல்றாங்க நிறைய பேர் பாப்பீங்க. நான் மேஷ லக்னத்துக்கு சொல்றேன். அதே வந்து பாருங்க,
இப்போ மேஷ சொல்றீங்க, இப்போ மேஷ லக்னத்துக்கு சொல்றீங்க ஜெனரல்.
சார் இல்ல ஜென்ரலா பேசிட்டு இருக்கேன் சொல்லிட்டு. இப்ப இதே பாருங்க, துலா லக்னத்துக்காரன் வந்து பாருங்க, திருமணத்திற்கு பிறகுதான் ஒரு லைஃப்ல ஒரு ஸ்டேபிளா ஆவான். ஏன்னா சார் ரெண்டுக்கு வித்தியாசம். ஏன்னா திருமணத்திற்கு பிறகு அடி வாங்குறது மேஷ லக்னம், ஒரு அடி வாங்காமல் மேல வரவே முடியாது. அதே போல திருமணத்திற்கு அப்புறம் ஒரு ஸ்டெப் மேல வரவங்க துலா லக்னம். அப்ப வந்து அந்த திசாபுதிகளோட சேர்ந்து பார்க்கணும், ஏன் எதுக்கு அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். சரி, இந்த உயிர் ராசி பொருள் ராசின்னு முதல்ல தெரிஞ்சாதான் நம்ம உள்ளே போக முடியும். ஏன்னா நம்மளுடைய இப்ப பார்க்கக்கூடிய முறை எல்லாமே பேலன்ஸ் தியரி, கிரகங்களின் சமநிலை கோட்பாடு. அதாவது ஒரு கிரகம் பொருளாதாரத்தை கொடுத்தால் கண்டிப்பாக உயிர்காரகத்தில் ஒரு மைனஸ் பண்ணும், உயிர்காரகத்தை கொடுத்தால் பொருளாதாரத்தில் ஒரு மைனஸ் பண்ணும். இதுதான் சார் சிம்பிள் ரூல். இதுல உயிர் வீடுகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கால புருஷனுடைய மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், அதுக்கப்புறம் தனுசு, கும்பம், இதெல்லாமே உயிர் வீடுகள். பொருள் வீடுகள் அப்படிங்கிறது எல்லாமே காலபுருஷனுக்கு 2, 4, 6, 8, 10, 12 என்று சொல்லக்கூடிய ரிஷபம், கடகம், கன்னி, விருஷகம், மகரம், மீனம், இந்த ராசிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார வீடுகள். இதனுடைய அடிப்படையில தான் ஒரு ஜாதகத்தையே நம்ம பிரிப்போம். ஒரு பாவத்திற்கு எதிர்பாவம் நெகட்டிவ் பண்ணும், ஒரு பாவத்துக்கு இன்னொரு பாவம் ஆப்போசிட்டா வேலை செய்யும். அப்போ உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன், மேஷ லக்னத்துக்கு குருவினுடைய அணி மைனஸ் பண்ணுதுன்னா துலா லக்னத்துக்கு குருவினுடைய அணி தான் சப்போர்ட் பண்ணும். எதுக்கு? பொருளாதாரத்துக்கு. மேஷ லக்னத்துக்கு குருவினுடைய அணி, அதாவது குரு, கேது, சந்திரன், சூரியன், செவ்வாய், இதெல்லாமே குருவினுடைய அணி, அருளணி. இந்த கிரகங்கள் உயிர்காரகத்தை நல்ல விதமா பாத்துக்குது அப்படின்னா இந்த கிரகங்கள் தான் துலா லக்னத்துக்கு உயிர்காரகத்துல ஒரு மைனஸா பண்ணும். திருமண வாழ்க்கையில பிரச்சனை, அம்மா அப்பாவுக்கு பிரச்சனை, இதெல்லாமே இந்த திசாபுத்திகளை தான் நடக்கும். புரியுதுங்களா? இதே வந்து பாத்தீங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு குருவினுடைய அணி எல்லாமே பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ணும். அதே சுக்கிரனுடைய அணியான சுக்கிரன், ராகு, சனி, புதன் இந்த திசைகள் போகும்போதெல்லாம் பொருளாதாரத்துல நிறைய சிக்கல்கள் அல்லது செலவீனங்கள் அதிகமாகும். செலவீனங்களா சிக்கல்களா லாஸ் பண்றீங்களாங்கிறது அந்த பாவத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணுவோம். கிரகம் எங்க இருக்கு, எந்த சாரத்துல இருக்கு, எந்த வீட்டுல இருக்குங்கிறத அடிப்படையை வச்சு நம்ம முடிவு பண்ணுவோம். அப்ப அதனுடைய அடிப்படையில தான் நீங்க இதை பார்த்துக்கணும். ஓகேவா? மூணாவது விஷயம் வந்து பாருங்க, ஒரு பாவத்துக்கு எதிர்பாவம் மைனஸ்ன்னு சொல்லிட்டு, அப்போ மேஷ லக்னத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் துலா லக்னத்துக்கு ஆப்போசிட்டா வேலை செய்வாங்கன்னு புரிச்சுக்கோங்க. அவ்வளவுதான். ஏன்னா ஒரு 12 லக்னங்களை போடுவோம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. சில லக்னங்களை போட்டு புரிய வைக்க ட்ரை பண்றேன். மேக்ஸிமம் எவ்வளவு இந்த டயத்துக்குள்ள எவ்வளவு கொடுக்க முடியுமோ கொடுக்குற, அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மாணவர்களுக்கும் சரி, ஆர்வலர்களுக்கும் சரி, ஜோதிடம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, இது ஏன் நமக்கு நடந்ததுன்னு ஒரு ஐடியாலஜி நான் சொல்ற இந்த முறையில இருந்ததுன்னா உங்களுக்கு அடுத்தது என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு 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 ஒருத்தர்கிட்ட கொடுத்து அந்த கன்ஃபர்மேஷனை மட்டும் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்க ஜாதக ரீதியா போனா போதும். சரிங்களா? பாத்துருவோம். இப்ப நான் முதல்ல ஒரு லக்னத்தை போடுறேன். ஒரு லக்னம் எப்ப வீழ்ச்சி அடைந்ததுன்னு ஒரு லக்னத்தை போடுறேன் பாருங்க. என்னுடைய கிளைண்ட்டுக்கும் சில பேருடைய என்னுடைய மாணவர்களுக்கும் நான் பார்த்த விஷயங்கள் அவங்களுடைய அனுமதியோட தான் இங்க போட போறேன். ஸோ இதுக்கு எந்த ஒரு மைனஸும் வராது. டேட் ஆஃப் பர்த் மட்டும் கொடுக்க மாட்டேன், ஜாதகத்தை மட்டும் போடுறேன், பாத்துங்க. சரிங்களா? ஏன்னா டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுத்தோம்னா இவங்க இன்னாருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதை வந்து நம்ம மிஸ் கொடுத்து செக் பண்ணிக்குவோம். ஒரு ஜாதகத்தை எனக்கு இருக்கிற மொத்தம் ஒரு 5 விதிகளுக்குள்ள நான் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் பண்றேன். விதி நம்பர் 1, உயிர் பொருள். விதி நம்பர் 2, எந்த அணி கிரகம் வேலை செய்யுது, எந்த அணி கிரகம் வேலை செய்யுது. மூணாவது, பாவங்கள் இயங்கும் முறை.
4 பாவங்கள் இயங்கும் முறை, நட்சத்திரங்கள் இயங்கும் முறை, இயங்கும் முறை. நாலாவது பாத்தீங்கன்னா மிட் பாயிண்ட், கீ பாயிண்ட். ஐந்தாவது எதிர்பாவங்கள். இது எதிர்பாவங்கள் என்னங்கிறத நான் உங்களுக்கு விளக்கம் பொழுது நான் சொல்றேன். ஆறாவது அபிஜித் அல்லது வதை வைநாசிகம். அவ்வளவுதான். அதாவது இந்த ஸ்டெப்ல மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம். நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கு, பட் ரொம்ப சிம்பிளா பார்க்கக்கூடிய முறை இது. உயிர் பொருள், எந்த அணி கிரகம் வேலை செய்து, பாவங்கள் இயங்கும் முறை, நட்சத்திரங்கள் இயங்கும் முறை, மிட் பாயிண்ட், கீ பாயிண்ட், எதிர்பாவங்கள், அப்புறம் அபிஜித்து, வதை வைநாசிகம். இவ்வளவுதான். இதை வச்சு நம்ம வந்து ஒரு ஜாதகருக்கு நன்மை எப்ப நடக்கும், தீமை எப்ப நடக்கும், அதை பாத்துட போறோம். ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, ரொம்ப கஷ்டத்திலேயே இருக்க, லைஃப் டைம் கஷ்டப்பட்டுட்டே இருப்பேன். குரு 16 வருஷம், 16 வருஷம் கஷ்டப்படுவீங்களா? கண்டிப்பா பட மாட்டீங்க. ஒரு இடத்துல உங்களுக்கு குரு கெடுக்குதுங்கிறது கன்ஃபர்மேஷனா வந்துடும். ஆனால் 8 வருடங்கள், குறைந்தபட்சம் 8ல இருந்து 10 வருடங்கள் உங்களை வந்து மிகப்பெரிய நான் தான் இந்த உலகத்துல அப்படிங்கிற ஒரு அளவுக்கு ஒரு அபரிவிதமான சில விஷயங்களை பண்ண வச்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜீரோ வாக்கும். அப்போ நீங்க வந்து ரொம்ப மிதமிஞ்சிய ஒரு மிதப்பில் இருக்கும் பொழுது அது ஜீரோ வாக்குதா அப்படிங்கிறது கன்ஃபர்மேஷனை மட்டும்தான் இதை மிட் பாயிண்ட் பண்ணும். இதுதான் மிட் பாயிண்ட், கீ பாயிண்ட். எப்ப நடக்கும் ஒரு வேலை, எப்ப நடக்கும்? நம்ம ஒரு ஆஃபீஸுக்கு போறோம், போன உடனே நம்ம என்ன பண்ணுவோம், இன்றைய வேலைகள் அப்படியே எழுதுவோம். அதை பின் பண்றது. இன்னைக்கு காலையில வந்துடும், வந்தோடனே கிளைண்ட் கிட்ட பேசணும், ஒரு ஆர்டரை வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும், ஒரு ஒரு வந்து ஒரு ஷிப்பிங் ஒன்று அனுப்பணும், இப்படின்னு ஒரு 7-8 ஒர்க்கை நம்ம எழுதும் இல்லையா? அதான் இந்த கீ பாயிண்ட். நட்சத்திரம் வேலை செய்யுதுன்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நட்சத்திரம் எப்படி வேலை செய்யுதுன்னு இப்ப நான் காட்ட போறேன், சரிங்களா? அதே போல இதுல வந்து அபிஜித் வதை வைநாசின்னு சொல்லுவோம். அபிஜித்துங்கிறது நம்ம ஏற்கனவே எல்லாருக்குமே தெரியும். அபிஜித்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது திருவோணம், அந்த புள்ளியை மட்டும் தான் எடுப்பீங்க. இல்ல, உங்க லக்னத்துக்கான அபிஜித் எப்ப வேலை செய்யும், நீங்க பிறந்த நட்சத்திரத்துக்கான அபிஜித் எப்ப வேலை செய்யும், ஒரு பாவத்திற்கான அபிஜித் எப்ப வேலை செய்யும் அப்படிங்கிற முறைகளில் கையாளப்படுவது. பாவத்துக்கு அபிஜித் உண்டு, நட்சத்திரத்துக்கு அபிஜித் உண்டு, நடக்கக்கூடிய திசைக்கு அபிஜித் உண்டு. அபிஜித்துகள் மொத்தம் 27 அபிஜித்துகள், 108 பாதங்களும் அபிஜித்தா வேலை செய்யும். அப்போ ஒண்ணு மட்டும் திருவோணத்தை மட்டும் வச்சு எனக்கு திருவோணத்துல நிக்கிறாரு, உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் நடுவுல அபிஜித்ல நான் உட்கார்ந்துருக்கேன், நான் ஜெயிச்சிருவேன்னு கேட்கக்கூடாது. யாருக்கு எப்படி இருந்தா ஜெயிப்பீங்க, அதான் மேட்டர், சரிங்களா? அப்ப கொடுக்கக்கூடிய கிரகங்கள் போய் உட்காரணும். கெடுக்கக்கூடிய கிரகங்கள் உட்கார்ந்தா அது வதை வைநாசிகமா வேலை செய்யும், வைநாசிகமா வேலை செய்யும். 22வது நட்சத்திரம் அபிஜித்துன்னு சொல்றீங்க, அது கொடுத்தால் அபிஜித், கெடுத்தால் வைநாசிகம். இதுதான் கான்செப்ட், புரியுதா? இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப எளிமையா நான் சில விஷயங்கள் சொல்றேன். இப்ப போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேஷ லக்னத்துக்காரங்க எப்ப ஜெயிப்பாங்க தோப்பாங்க.